வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். துணைநிலை ஆளுநருடன் கருத்து வேறுபாடு இல்லை, முதலமைச்சர் ரங்கசாமி விளக்கம். காங்கிரஸ் சேவாதள அமைப்பு நிர்வாகிகள் பதவி ஏற்பு விழா, காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் பங்கேற்பு. தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போனை பயன்படுத்திய அமெரிக்க பெண் மருத்துவர் புதுவை விமான நிலையத்தில் கைது. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் பகுதியில் தார் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் துவக்கி வைத்தார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து அடிப்படை பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து நிறைவேற்றி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் 4வது குறுக்கு வீதி மற்றும் ராஜீவ்காந்தி வீதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 14,48,000 ரூபாய் செலவில் தார் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி இளநிலை பொறியாளர் சாந்தன் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மணி அடிச்சா தான் சாமி கண்ணு திறந்து பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அப்படியா? கண்ணு.
ஓகேண்ணா. ஓகே. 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 ஓகே.
காங்கிரஸ் கட்சியின் சேவாதள அமைப்பு புதிய நிர்வாகிகள் பதவி ஏற்பு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் சேவாதளத்தின் சார்பாக புதிய பொறுப்பாளர்களின் பதவியேற்பு விழா காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் புதுவை மாநில காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் தலைமையிலும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, பெத்தபெருமாள், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், புதுவை மற்றும் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் பேரியக்கத்தின் பொறுப்பாளர்கள் கிரிஷ் ஜோடங்கர், சூரஜ் கலந்து கொண்டு பொறுப்பாளர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தனர். இந்த நிகழ்வில் மாநில, மாவட்ட, வட்டார தலைவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் செயல் தலைவராக வீரபாண்டியன், துணைத் தலைவராக பாபு, இளைஞர் பாசறையின் தலைவராக செல்வ மணிகண்டன், செயல் தலைவர்களாக காரைக்கால் சௌரிராஜன், செல்வி பெரியநாயகி, மகிழா தலைவி கஸ்தூரி ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர்.
Pondicherry Pradesh Congress Committee President, our former Chief Minister, our in charge, Surajji, CLP leader, Kandaswamiji.
Vaithilingam ji, CLP leader Vaidyanathan ji, Senior Minister, Leader Narayan Swami ji, respected all the senior leaders on the dais, Swami ji, all the frontal heads, Sevadal Chief, Sevadal cadres, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா சேவாதள் இல்லைன்னா இந்த டிசிப்ளினே வருது. ஒன்று டிசிப்ளின், ரெண்டாவது.
இந்தியாவில் பாகிஸ்தான் உளவாளிகள் பிரச்சினை விஸ்வரூபம் எடுக்கும் நிலையில் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போனுடன் அமெரிக்க பெண் மருத்துவர் சிக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அமெரிக்காவை சேர்ந்தவர் 32 வயதான ரேச்சல் அனி. கண் மருத்துவரான இவர் புதுச்சேரி தவளக்குப்பத்தில் உள்ள அரவிந்தர் கண் மருத்துவமனைக்கு மருத்துவர்களை சந்திப்பதற்காக கடந்த 11ஆம் தேதி விமானம் மூலம் சென்னைக்கு வந்து பின்னர் புதுச்சேரி வந்துள்ளார். அரவிந்தர் கண் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள விடுதியில் தங்கியிருந்த ரேச்சல் மதுரை உள்ளிட்ட இடங்களுக்கு சுற்றுலா சென்றுவிட்டு நேற்று மீண்டும் புதுச்சேரி வந்தார். வரும் வெள்ளிக்கிழமை அவர் அமெரிக்கா செல்வதற்காக நேற்று பிற்பகல் 1 மணிக்கு ஹைதராபாத் செல்ல இருந்த இண்டிகோ விமானத்திற்காக புதுச்சேரி விமான நிலையம் சென்றார். அவரது உடைமைகளை விமான நிலைய ஊழியர்கள் சோதனை செய்தனர். அவரது பையில் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போன் இருந்தது. உடனடியாக பாதுகாப்பு அதிகாரி லாஸ்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். பல நாடுகளில் இந்த சேட்டலைட் போன் அனுமதிக்கப்பட்டாலும் இந்தியாவில் தடை செய்யப்பட்டுள்ளது. தற்போது இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து வரும் சூழலில் பாஸ்போர்ட் மற்றும் போனை பறிமுதல் செய்து ரேச்சல் மீது லாஸ்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
புதுச்சேரி துணைநிலை ஆளுநருடன் கருத்து வேறுபாடு இல்லை என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் மாதிரி மருத்துவமனையை நிறுவுவதற்காக இந்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் ஊழியர் அரசு காப்பீட்டுக் கழகமும் புதுச்சேரி அரசும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நிகழ்வு புதுச்சேரி சட்டப்பேரவையில் நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் நடைபெற்ற இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இருதரப்பு பிரதிநிதிகளும் முறைப்படி கையெழுத்திட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி துணைநிலை ஆளுநரிடம் கருத்து மோதல் இல்லை, ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்றார். மாநில வளர்ச்சிக்கு மக்கள் நல திட்டங்களை விரைவாக செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த அரசின் எண்ணம் என்று குறிப்பிட்ட முதலமைச்சர் ரங்கசாமி, ஆளுநரை சந்திக்கும் போதெல்லாம் மாநில அந்தஸ்து குறித்து வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கிறோம் எனவும் விளக்கம் அளித்தார். பிரதமரை நேரில் சந்திப்பதில் தயக்கம் இல்லை, இருந்தாலும் மாநில வளர்ச்சிக்கு தேவையான அதிக நிதியை மத்திய அரசு வழங்கிக் கொண்டுதான் உள்ளது. அதை வைத்து மக்கள் நல திட்டங்களை நிறைவேற்றி விடுவதாக தெரிவித்தார். கடந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் எந்த ஒரு திட்டமும் நிறைவேற்றப்படவில்லை. தற்பொழுது அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்கள், நிறுத்தப்பட்ட திட்டங்கள் என அனைத்தும் முழுமையாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி குறிப்பிட்டார்.
நீங்கள் இது மாதிரி கேள்வி கேட்குறீங்களே, இந்தந்த திட்டங்கள்லாம் எதிர்பாருங்க, நீங்கள் ஏங்க இது இப்படி கேட்குறீங்க?
இல்லை, அவங்களுக்கு போய் சேரலையா அந்த திட்டங்கள்?
ஒரு நல்ல கவர்மெண்ட் நடந்துட்டுது, அதில் எந்த ஒரு குறையும் இல்லையே. அறிவிச்ச திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்துகிறாங்க, புதிய திட்டங்களும் கொண்டு வராங்க. அந்த புதிய திட்டங்களையும் சிறப்பாக உடனே செயல்படுத்துகிறாங்க. முன்ன உங்கள்கிட்ட இருந்த அந்த கவர்மெண்ட்டு 5 வருஷத்தில் என்ன பண்ணீங்க நீங்கள்? ஒன்றுமே செய்யலையே, என்ன செஞ்சீங்கிறது உங்கள்கிட்ட இருந்து போன மந்திரியே அங்கே சொல்லிட்டு இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்கணும்.
அதுக்கே புது திட்டங்கள் இல்லைன்னு சொல்றாங்க.
காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் ரங்கசாமி இருந்தார், அந்த ரங்கசாமி அப்போ கொண்டு வந்தார் அந்த திட்டத்தெல்லாம், அதையும் இப்போ திருப்பி செயல்படுத்திட்டு தான் இருக்கணுன்றதையும் திருப்பி கேட்டுருந்தோம் உங்ககிட்டயே. உங்களுக்கு எல்லாமே தெரியும்ல, நான் எந்த ஆண்டுலேருந்து இந்த அரசில் வந்திருக்கிறேன், இப்போ எப்படி இருக்கிறேன், அப்போ எப்படி இருந்து எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அப்போ யார் கொண்டு வந்த அந்த திட்டத்தெல்லாம்ன்றது உங்களுக்கு தெரியும். அது இப்போ இந்த
அமைச்சர் பதவியை தவறாக பயன்படுத்தி பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடும் அமைச்சரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என கிராமப்புற மக்கள் பாதுகாப்பு இயக்குனர் நிறுவனர் உளவாய்க்கால் சந்திரசேகரன் வலியுறுத்தியுள்ளார்.
இதுகுறித்து அவரது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த கிராமப்புற மக்கள் பாதுகாப்பு இயக்க நிறுவனர் உளவாய்க்கால் சந்திரசேகரன், புதுச்சேரி வேளாண் துறை அமைச்சர் தொடர்ந்து இயற்கைக்கு எதிராகவும் எடுத்துக்கொண்ட பதவி பிரமாணத்திற்கு எதிராகவும் சுயநலமாக புதுச்சேரியில் இருக்கும் 500 ஆண்டுகளை கடந்த மரங்களை தன் அதிகார துஷ்பிரயோகம் செய்து வனத்துறை அதிகாரிகளை தவறாக பயன்படுத்தி சட்டவிரோதமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டினார்.
அமைச்சரின் செயல்பாட்டினால் மரத்தில் வாழும் சிறிய விலங்குகள், பறவைகள், புழு பூச்சிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மனிதனுக்கு உயிர் காற்றான ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது என்று கூறினார். அமைச்சர் தன் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி, வனத்துறையை தவறாக பயன்படுத்தி பல்வேறு குற்ற சம்பவங்கள் மற்றும் ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டிய சந்திரசேகரன், ஊசுட்டேரி, சங்கராபரணி ஆறு, வேல்ராம்பட்டு ஏரியில் மணல் திருட்டு, சுமார் 10,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள தேங்காய் திட்டு சதுப்பு நில காடுகள், நிலம், கடற்கரை ஆக்கிரமிப்பு என அமைச்சர் பதவியை பயன்படுத்தி சந்தன மர கடத்தல், போலி மதுபான தொழிற்சாலை, போதை மருந்து கடத்தல் போன்ற பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் அமைச்சரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
உருவியாறு பகுதியில் ஆச்சாரியாபுரம் என்ற ஒரு பகுதியில் அரசாங்கத்தின் செலவில் 50 கோடிக்கு மேல் அரசு பணத்தை செலவு செய்து தன் கல்லூரியை பலப்படுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் நம்ம ஒயிண்டேரியில் இருக்கும் மணல்களை கிட்டத்தட்ட ஒரு 5000 டன் மணலை திருடி தேங்காய்த்திட்டில் இருக்கும் கடற்கரையோரம் இருக்கின்ற சதுப்பு நில காடு, அந்த காடுகளை அழித்து அங்கு சுமார் 10,000 கோடி மதிப்புள்ள இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து தொடர்ந்து இயற்கைக்கு எதிராகவும் நீர்நிலைகளையும் நீர் வளங்களையும் அழித்துக் கொண்டிருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, இவர் ஒரு வனத்துறை அமைச்சர், வனத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு அமைச்சர்.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வெற்றியை தாரக மந்திரமாக கொண்டு இன்றைய மாணவர்களை நாளைய வல்லுநர்களாக உருவாக்கி கொண்டிருக்கும் சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட். மருத்துவம் சார்ந்த வேலைவாய்ப்பு கல்விகள். NEET repeated courses for all batches. Admissions going on. Degree courses: BSc Medical Laboratory Technology, BSc Dialysis Technology, BSc Optometry Technology, BSc Radiology Medical Imaging Technology, BSc Operation Theatre Technology. Diploma courses lateral entry மூலம் direct second year. Uniform, record, lab coat முற்றிலும் இலவசம். படிக்கும் போதே பகுதி நேர வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம். 100% அரசு தர சான்றிதழ் வழங்கப்படும். டிப்ளமோ கோர்சஸ் ஃபீஸ் ரூபாய் 10,000 மட்டுமே. தவணை முறையிலும் கட்டணத்தை செலுத்தலாம். புதுவையில் ஊதியத்துடன் பயிற்சி தரும் ஒரே கல்வி நிறுவனம் நமது சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட், நம்பர் 7, Koodapakkam main road, Villianur bypass, Puducherry. For contact 8220931846.
செய்திகள் தொடர்கின்றன. மடுகரை பகுதியில் அமைந்துள்ள நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்துள்ளனர்.
புதுவை மாநிலம் மடுகரை பகுதியில் அமைந்துள்ள நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் அதிக மதிப்பெண் பெற்றும் 100% தேர்ச்சி பெற்றும் சாதனை படைத்துள்ளது. பள்ளி மாணவி சாய் மைத்ரேயி 500க்கு 491 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடத்தையும், மாணவி அனுஷ்கா 474 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்தையும், மாணாக்கர் ஷர்மிளா மற்றும் ராகவ் ஆகிய இருவரும் 461 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். அது மட்டுமின்றி இப்பள்ளியில் பயின்ற மாணவர்கள் 450க்கு மேல் 5 மாணவர்களும், 400க்கு மேல் 4 மாணவர்களும், மற்ற மாணவர்கள் முதல் வகுப்பிலும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் சமூக அறிவியல் பாடத்தில் 2 மாணவிகள் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சாதித்துள்ளனர். மேலும் அனைத்து பாடங்களிலும் நமது பள்ளி மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற்று கிராமப்புற பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கிராமப்புற பள்ளிகளிலேயே நகர்ப்புறத்திற்கு நிகராக முதல் 3 இடங்களை பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவர்களுக்கு பள்ளியின் தாளாளர் ஹபீப் ரஹ்மான் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து இனிப்புகள் வழங்கி கௌரவித்தார். மேலும் அவர் கூறுகையில், இவ்வெற்றியானது இறைவன் அருளால் கிடைத்த வெற்றி என்றும், இந்த மாபெரும் சாதனை மாணவர்களின் திறமைக்கு கிடைத்த பரிசு என்றும், 100% தேர்ச்சி வெற்றி என்பது மாணாக்கர்களின் சாதனை என்றும் கூறினார். மேலும் இவ்வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் சாதிக் அலி, பொறுப்பாசிரியை வினோதினி, அனுபவமிக்க இருவால் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பள்ளியில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களையும் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார்.
வணக்கம், என்னோட பேர் Sai Maitreyi. New Evergreen English High School மடுக்கரையில் படிக்கிறேன். 10th standard படிக்கிறேன். ஸ்கூல் ஃபர்ஸ்ட் 491 எடுத்திருக்கேன். ஸ்டேட் லெவலில் 5th rank.
வந்து கரஸ்பாண்ட் மேம், என்னோட கிளாஸ் டீச்சர், சப்ஜெக்ட் டீச்சர் எல்லாருக்குமே ஃபஸ்ட் நான் thank you பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து என்னோட பேரண்ட்ஸ்க்கு நான் thank பண்ணிக்கிறேன். இந்த எங்கள் ஸ்கூலில் வந்து 10th வரைக்கும் தான் இருக்குது. ஸோ இதை மிஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு.
Good morning everyone, I am Sharmila. I feel truly proud to be student of New Evergreen English High School and I completed 10th standard there and I got 461 out of 500 marks. I would especially like
நான் எல்கேஜிலேருந்து 10th standard வரைக்கும் நியூ எவர் கிரீன் இங்கிலீஷ் ஹை ஸ்கூலில் தான் படிச்சுக்கிறேன். நான் அந்த ஸ்கூலில் 461 எடுத்து தேர்ட் ரேங்க் எடுத்துக்கிறேன். என்னை சப்போர்ட் பண்ண parents, teacher, correspondent sir, principal, incharge ma'am எல்லாருக்குமே thank.
SSLC மாநில பொதுத் தேர்வில் நமது பள்ளி மாணவர்கள் மிகப்பெரிய சாதனை படைத்திருக்கிறார்கள். இது வந்து அது அவருடைய திறமைக்கு கிடைத்த பரிசு. இதற்காக நமது பள்ளி ஆசிரியர் அனுபவமிக்க ஆசிரியர்கள் அயராத உழைத்ததின் காரணமாக கிடைத்த வெற்றி. இது வந்து பெற்றோர்கள்.
முருங்கம்பாக்கம் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய 11ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவில் அருள் திரு வள்ளலார் பெருமான் ராமலிங்க சுவாமிகள் அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி முருங்கம்பாக்கம் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய 11வது ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் புதுச்சேரி முருங்கம்பாக்கம் குயவர் வீதியில் இயங்கி வரும் அருள் திரு வள்ளலார் பெருமான் ராமலிங்க சுவாமிகள் அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக பொதுமக்களுக்கு மாபெரும் அறுசுவை அன்னமளிக்கும் விழா நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் கந்தசாமி மற்றும் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர் சங்க மாநில தலைவர் டாக்டர் நாராயணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சங்கர், பழனி மற்றும் சரவணன் முன்னிலை வகித்தனர். சிவராமகிருஷ்ணன், சண்முகம், ஐயப்பன் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் AV Subramanian, Puduvai பிரதேச காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஆகியோர் அருள் ஜோதியை ஏற்றி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாராளுமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில பிரதேச காங்கிரஸ் கட்சி தலைவருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கமலக்கண்ணன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறக்கட்டளையின் தலைவர் சிவபாரதி திருநாவுக்கரசு மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
திலாசுப்பேட்டை வீமகவுண்டர்பாளையம் அருள்மிகு தர்மராசா பாஞ்சாலி அம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
விழாவில் தர்மருக்கு இருமுடி சார்த்தி செங்கோல் ஏந்தி பட்டாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. மகாபாரதத்தில் பாண்டவர்கள் குருட்சேத்திர போரில் வெற்றி பெற்ற பிறகு தருமர் பட்டாபிஷேகம் செய்யப்பட்டதை பெரும் திருவிழாவாகவும் வெற்றி கொண்டாட்டமாகவும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அறங்காவல் குழுவினர், திருக்கோயில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், பக்த கோடிகள் பெருந்திரளாக பங்கேற்றார்கள்.
இந்திய இராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் உழவர்கரை தொகுதியில் மாநில செயலாளர் சரவணன் தலைமையில் தேசிய கொடி ஊர்வலம் நடைபெற்றது.
பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் காஷ்மீரில் உள்ள பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்த பொதுமக்களுக்கும் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பதிலடி கொடுத்து தீவிரவாதிகளையும் முகாம்களையும் அழித்த இந்திய ராணுவத்திற்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ஆதரவு மற்றும் நன்றி தெரிவிக்கும் வகையிலும் தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாகவும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி ஊர்வலம் பாஜக மாநில செயலாளர் உழவர்கரை சரவணன் தலைமையில் மூலக்குளம் சதுக்கத்திலிருந்து இந்திரா காந்தி சதுக்கம் பாரதிய ஜனதா கட்சி தலைமை அலுவலகம் வரை நடைபெற்ற ஊர்வலத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் துஷ்யந்த் குமார், மாநில தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் ஏராளமான மாணவர்கள், பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கையில் தேசிய கொடியை ஏந்தி ஊர்வலம் சென்றனர்.
தேசிய கொடியை அனைவரும் உயர்த்தி பிடிக்க வேண்டும். எந்த விதத்திலும் தாழ்த்தி பிடிக்கக்கூடாது. தேசிய கொடியானது.
அந்த சொல்லி பெருமிதம் கொள்வோம். தீங்கற்ற தேசம்.
மாதா கே பாரத் வந்தே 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 வந்தே.
காரைக்கால் மாவட்டத்தில் மக்கள் சேவை ஆற்றி வரும் அன்னை ஃபவுண்டேஷன் அமைப்பிற்கு சமூக சேவையை பாராட்டி பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
காரைக்கால் மாவட்டத்தில் ரயில் சேவை தொடங்கியதிலிருந்தே வெவ்வேறு ஊர்களிலிருந்து ஏராளமானோர் இங்கு வந்து மதுப்பழக்கத்திற்கு அடிமையாகி இங்கேயே தங்கி ரயில் நிலையம், பேருந்து நிலையம், கடற்கரை உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றித் திரிந்து வருவதோடு ஒரு சிலர் உடல்நலக்குறைவால் இங்கேயே இறந்து விடுகின்றனர். இந்த நிலையில் காரைக்காலில் உள்ள அன்னை பவுண்டேஷன் என்ற தனியார் அமைப்பு இதுபோன்று ஆதரவற்றோர்களை சந்தித்து அவர்களுக்கு உணவு, உடை உள்ளிட்ட உதவிகளை அளித்து அவர்களின் சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்து வருகின்றனர். தொடர்ந்து இதுபோல மக்கள் சேவை ஆற்றி வரும் அன்னை பவுண்டேஷன் அமைப்பிற்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
நாயை துரத்தி விடு.
அப்படியே ஆனால் இப்போ பார்க்குற வேலை செய்கிறல்ல, சும்மா ஒத்தியாக படுத்துன்னு கிடுத்துன்னு கிடந்தேனா
நோ.
சரி, ஏன்னா உடம்பு முடியாமல் இருக்கீங்களா? அது
ஐயாவை தெரியும் எனக்கு.
சரி பாரு, உனக்கு குளிப்பாட்டி விட்டு ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டு இது பண்ணு.
அப்படியே இருங்க போ.
சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கிறது தான் நம்ம வேலை.
நிம்மதிங்கிறது தனி, சந்தோஷங்கிறது எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம்.
நிம்மதியாக இருக்கிறியா அப்படின்னு நம்ம ஒரு நிம்மதி நம்ம தான் நாடணும்.
யாசரா?
தேசிய கொடியை சாலையில் விட்டு சென்ற பாஜகவினர் பாதுகாப்பாக எடுத்து வைத்த ரெட்டியார்பாளைய காவலர். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் விதமாக புதுச்சேரி உழவர்கரை சட்டமன்ற தொகுதி பாஜக சார்பில் மூலக்குளத்தில் இருந்து இந்திரா காந்தி சதுக்கம் வரையில் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பாஜகவினர் கலந்து கொண்டனர். இப்பேரணியில் பங்கேற்ற வந்தவர்களில் ஒருவர் தேசிய கொடியை சாலை ஓரத்திலேயே வைத்துவிட்டு சென்று விட்டார். அந்த தேசிய கொடியை பார்த்துவிட்டு பொதுமக்களின் பலர் சாதாரணமாகவே கடந்து சென்றனர். அதே சமயம் போக்குவரத்து சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த காவலர் ஒருவர் சாலையின் ஓரத்தில் கேப்பாரற்று இருந்த தேசிய கொடியை பார்த்தவுடன் அங்கு சென்று எடுத்து பாதுகாப்பாக பையில் வைத்துக் கொண்டு பின்னர் தனது பணியை துவங்கினார். இதனை பார்த்த பொதுமக்கள் அவருக்கு பாராட்டு தெரிவித்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். துணைநிலை ஆளுநருடன் கருத்து வேறுபாடு இல்லை, முதலமைச்சர் ரங்கசாமி விளக்கம். காங்கிரஸ் சேவாதள அமைப்பு நிர்வாகிகள் பதவி ஏற்பு விழா, காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் பங்கேற்பு. தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போனை பயன்படுத்திய அமெரிக்க பெண் மருத்துவர் புதுவை விமான நிலையத்தில் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.